கடந்த ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய இருபது லட்சம் மாணவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா யானை பசிக்கு சோளப்பொறி கொடுத்த மாதிரி தான் இருக்குது. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், வாங்க.
உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
இந்த ஒரு விஷயத்தை தமிழக அரசும் டிஎன்பிஎஸ்சியும் கொஞ்சம் யோசித்து ஸோ இதை ஒரு பத்தாயிரம் வேக்கன்சியாக இன்க்ரீஸ் பண்ணால் கண்டிப்பாக மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு போஸ்ட் இது எப்படிங்க பத்தும்? ஸோ டிஎன்பிஎஸ்சி இதை கொஞ்சம் யோசிக்கணும். ஏகப்பட்ட மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரூப் ஃபோர் கண்டி வந்து இதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய லட்சியமாக வந்து வச்சு படிச்சிருக்காங்க. மாணவர்களோட அந்த கவலையை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட எண்ணோட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். Welcome to Thulir I A S Academy. கடந்த ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்க. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யார் இதில் அப்ளை பண்ணாங்க, இந்த குரூப் ஃபோர் வேக்கன்சியை யார் நம்பிட்டு இருக்காங்க, குரூப் ஃபோரில் ஒரு அல்டிமேட் ஏமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோர் தான் வாங்கி ஆகணும் அப்படின்னு இருக்கக்கூடிய மாணவர்கள் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புற மாணவர்கள். இதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவர்கள். சரிங்களா? ஸோ கிராமப்புற மாணவர்கள் ரொம்ப இன்டீரியர் வில்லேஜ். சரிங்களா? ஸோ அந்த ஊருக்கு பஸ் வசதியே இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஊர்ல இருந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் குரூப் ஃபோருக்கு படிச்சுட்டு இருக்காங்க. இதுவும் இல்லாமல் உங்களுக்கு குடும்ப தலைவர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க ஏதோ படிச்சு நம்ம எதிர்காலத்தில் வந்து ஒரு குரூப் ஃபோர் ஆஃபீஸர் ஆகிர மாட்டோமா அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கனவோட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க படிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய மேரேஜ் முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ஹஸ்பண்டை வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வேலைக்கு கிளம்பி போகணும், வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளை பார்க்கணும், அதுக்கப்புறம் குழந்தைகள் இருப்பாங்க, அவங்கள ரெடி பண்ணணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும். இதெல்லாம் போக வீட்டு வேலையெல்லாம் முடிச்சது போக இருக்கக்கூடிய அந்த கொஞ்ச நேரத்தில் தான் அவங்க படிக்கிறாங்க. காலங்காலமாக நாலஞ்சு வருஷமாக ட்ரை பண்ணி படிச்சிருக்காங்க. ஸோ இப்படி படிக்கக்கூடிய இந்த குடும்ப தலைவர்களுக்கு இதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து படிக்கக்கூடிய பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒர்க் பண்ணிட்டே படிக்கிறாங்க. ஸோ ஆட்டோ ஓட்டிட்டு படிக்கிறாங்க, ஸோ பெயிண்டிங் வேலைக்கு போய் படிச்சுட்டு இருக்காங்க, கொத்தனார் வேலைக்கு போயிட்டு படிக்கிறாங்க. ஸோ இதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மளிகை கடையில் வேலை செஞ்சு படிக்கிறாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வயக்காட்டில் வேலை செஞ்சுட்டு படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டில் வேலைக்கு போயிட்டு நைட்டு சாருங்க ஏழு மணிக்கு வேலைக்கு போயிட்டு நைட்டு ஒம்பது மணிக்கு வந்து அதுக்கப்புறம் படிச்சுட்டு காலையில் ஏழு மணிக்கு வேலைக்கு போகக்கூடிய இந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரூப் ஃபோர் கண்டி வந்து இதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய லட்சியமாக வந்து வச்சு படிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மிகப்பெரிய லட்சியன்றது என்ன பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம குரூப் ஃபோர் எழுதணும், பாஸ் பண்ணணும், நம்ம ஊர் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்க ஒரு வேலை வாங்கிட்டு குடும்பத்தோடு இருக்கணும். ஸோ இதுதான் அவங்களோட மிகப்பெரிய எண்ணம். ஸோ அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு லட்சம் சம்பாதிக்கணும், ரெண்டு லட்சம் அது இல்லவே இல்லை. மாதம் இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வந்தால் போதும். ஆனால் அரசு வேலையாக இருக்கணும், அதுவும் குரூப் ஃபோராக இருக்கணும். இதுதாங்க அவங்களுக்கு மிகப்பெரிய அல்டிமேட்டான ஒரு எய்ம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வயசும் கிடையாது. பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசுல அந்த மாதிரி ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான இதுவுமே இல்லாமல் ஸோ எல்லா விதமான மக்களும் எல்லா விதமான ஸ்டூடெண்ட்ஸும் இதில் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு ஏஜ் வந்து ஒரு லிமிட்டே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து ஐம்பது வயசில் ஒரு சர்வீஸ் வாங்கியிருக்காரு. சரிங்களா? அரௌண்ட் வந்து நாற்பத்தி ஒன்பது வயசு. ஸோ நாற்பத்தொம்பது வயசில் ஒரு சர்வீஸ் வாங்கியிருக்காருன்னா அவர் எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சிருப்பார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏம் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்திருக்கிற போஸ்டிங் எப்படி பத்தும் யோசிச்சு பாருங்க. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு போஸ்ட், இது எப்படிங்க பத்தும்? ஸோ டிஎன்பிஎஸ்சி இதை கொஞ்சம் யோசிக்கணும். சரிங்களா? இதுவும் இல்லாமல் நிறைய மாணவர்கள் என்ன சொல்றாங்கன்னா போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாரஸ்ட் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே இருக்குது. இதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் பண்ணவங்க லேடிஸ் நிறைய பேர் இருப்பாங்க. இதுவும் இல்லாமல் ஜென்ரலான குரூப் ஃபோர் வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் வேகன்சி தான் இருக்குது. ஸோ அந்த ரெண்டாயிரம் வேகன்சி யோசிச்சு பாருங்க, எத்தனை லட்சக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் போட்டி போடுறாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி இது பத்தும்? ஸோ அப்போ கண்டிப்பாக இந்த வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரமாக இன்க்ரீஸ் பண்ணணும். அந்த பத்தாயிரம் வேகன்சின்றது பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ணாங்க. அந்த இருபது லட்சம் பேரில் அந்த பத்தாயிரம் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னா zero point five percentage. So இதுதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆஸ்பிரன்ஸ் எல்லாருமே இதை தான் கேட்குறாங்க. ஸோ இதைத்தான் வந்து நானும் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அப்போ தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா நான் முதல்வர் திட்டம் கொண்டு வந்திருக்கு. எதுக்கு கொண்டு வந்திருக்காங்க? ஸோ நிறைய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அரசு வேலைக்கு போகணும், நிறைய மாணவர்கள் வந்து மத்திய அரசு வேலைக்கு போகணும், நிறைய தான் ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. நல்லபடியாக ஸ்கீம் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்கீம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்தை தமிழக அரசும் டிஎன்பிஎஸ்சியும் கொஞ்சம் யோசித்து ஸோ இதை ஒரு பத்தாயிரம் வேக்கன்சியாக இன்க்ரீஸ் பண்ணால் கண்டிப்பாக இதை மட்டுமே நம்பிக்கிட்டு இதுதான் வாழ்க்கை இதுதான் உலகம்னு இருக்கக்கூடிய அனைத்து குரூப் ஃபோர் படிக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாழ்வாதாரம் கொடுத்த மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து மாணவர்களோட அந்த கவலையை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட எண்ணோட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். ஸோ அரசாங்கமும் டிஎன்பிஎஸ்சியும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேக்கன்சியை பத்தாயிரமாக இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாணவ மிகப்பெரிய கூட்டம். ஏன்னா இதில் ஒரு இருபது லட்சம் பேர் எழுதுறாங்க. ஸோ அந்த இருபது லட்சம் பேரில் வந்து எழுத எழுதக்கூடிய நிறைய மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரமாக இது அமையும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் என்னோட வேண்டுகோள். நான் இதன் மூலிமா மாணவர்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னாச்சுன்னா, ஸோ போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் இந்த போஸ்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்னு நம்ம நம்புவோம். இன்னொரு பக்கம் அவங்க இன்க்ரீஸ் ஆகுது இல்லை இன்க்ரீஸ் ஆகலை அது வேறு விஷயம். சரிங்களா? நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? படிக்க வந்திருக்கோம். உங்களுக்கு வேலை வேணும்னா மாணவர் வந்துன்னா கண்டிப்பாக நீங்கள் படித்தே ஆகணும். ஸோ இவ்வளோ போஸ்ட் இருக்குது அவ்வளோ போஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டமாக உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறது, டைம் வேஸ்ட் பண்ணுறது, இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பும் தள்ளி போயிடும். சரிங்களா? கிடைக்கிற வாய்ப்பை கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ கரெக்டாக படி. ஏன்னா ஸோ யோசிச்சு பாருங்க, உங்களை படிக்க வைக்க உங்கள் பெற்றோர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, இன்றைக்கி நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கீங்க. சரிங்களா? ஸோ குடும்ப தலைவர் நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஸோ உங்களோட சுச்சுவேஷன் உங்களுக்கு மட்டும் தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. ஸோ எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் அன்னெசரியாக இந்த மாதிரி பேச வேண்டாம். யாரும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசவே பேசாதீங்க. ஏன்னா நீங்கள் யார் கூட பேசிட்டு இருக்கீங்களோ, யார் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணீங்களோ அவங்க தான் உங்களுக்கு காம்படிட்டர். புரியுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ வந்துருச்சு, அது வந்து நம்ம நாலாயிரமோ அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ அது வேறு விஷயம். ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு சீட் தானே தேவை. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம், நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டைம் வேஸ்ட் பண்ணாமல் ப்ராப்பராக ஷெடியூல் போட்டு ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணணும், படிக்கணும். ஸோ ஆல்வேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணணும். ஸோ இதை இந்த ப்ராசஸை நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக எத்தனை போஸ்ட் ஆகும் இருந்து போட்டால் உங்களுக்கு தான் ஒரு போஸ்ட் தானே, கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஸோ நமக்கு இந்த டைம் நான் வந்து குரூப் ஃபோர் வாங்குறேன், வாங்கியே தீர்வேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில், அப்படின்ற ஒரு நோக்கத்தில் படிக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? ஸோ டைம் இருக்கிறது எழுபது நாள் தான் இருக்குது. இந்த எழுபது நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணணும். சரிங்களா? தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணாங்க. ஸோ ப்ராப்பராக நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் உங்களை தேடி வரும். சரிங்களா? ஸோ எல்லாரும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் வேலை வாங்கணும், அதுக்கு மேலேயும் குரூப் டூ, குரூப் ஒன் இந்த மாதிரி எல்லா வேலையும் வாங்கணும். அதுதான் என்னுடைய ஆசை. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.